மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. ஆக்கும் தொழிலைந்தரனாற்றநலம் பூக்கும் நகையாள் புவனேஸ்வரிபால் சேர்க்கும் நவரத்தின மாலையினை காக்கும் கணநாயகவாரணமே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. கற்றும் தெளியார் காடே கதியாய் கண்மூடி நெடுங்கனவானதவம் பெற்றும் தெளியார் நிலையென் நிலவம் பெருகும் பிழையேன் பேசத் தகுமோ. பற்றும் வயிரப் படைவாள் வயிர பகைவர்க்கெமனாக எடுத்தவளே வற்றாத அருட்சுனையே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மூலக்கனலே சரணம் சரணம் முடியா முதலே சரணம் சரணம் கோல கிளியே சரணம் சரணம் குன்றாத ஒளி குவையே சரணம். நீலத் திருமேனியிலே நினைவாய் நினைவற்றெளியே நின்றேன் அருள்வாய் வாலை குமரி வருவாய் வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. முத்தே வரும் முத்தொழிலாற்றிடவே முன்னின்றருளும் முதல்வி சரணம் வித்தே விளைவே சரணம் சரணம் வேதாந்த நிவாசினியே சரணம். தத்தேறிய நான் தனயன் தாய் நீ சாகாத வரம் தரவே வருவாய் மத்தேறு ததிக்கிணை வாழ்வடையேன் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.
அந்தி மயங்கிய வான விதானம் அன்னை நடம் செய்யும் ஆனந்த மேடை சிந்தை நிறம் பவழம் பொழிவாரோ தேம்பொழிலாம் இது செய்தவளாரோ. எந்த இடத்தும் மனத்தும் இருப்பாள் எண்ணுபவர் கருள் என்ன மிகுந்தாள் மந்திர வேத மயப்பொருளானால் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 காண கிடையா கதியானவளே கருத கிடையா கலையானவளே பூண கிடையா பொலிவானவளே புனைய கிடையாய் புதுமை தவளே. நாணி திருநாமமும் நின் துதியும் நவிதாதவரை நாடாதவளே மாணிக்க ஒளி கதிரே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 மரகத வடிவே சரணம் சரணம் மதுரித பதமே சரணம் சரணம் சுரபதி பணிய திகழ்வாய் சரணம் ஸ்ருதிஜதிலயமே இசையே சரணம். ஹரஹர சிவனென்றடியவர் குழும அவரருள் பெற அருளமுதே சரணம் வரணவநிதியே சரணம் சரணம் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 பூமேவியே நான் புரியும் செயல்கள் பொன்றாது பயன் குன்றா வளமும் தீமேல் இழினும் ஜெயசக்தி என திடமாயடியேன் மொழியும் திறமும் கோமே தகமே குளிர்வான் நிலவே குழல்வாய் மொழியே தருவாய் தருவாய் மாமேருவிலே வளர்கோகிலமே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 ரஞ்சனி நந்தினி அங்கனி பதும ராக விகாச வியாபினி அம்மா சஞ்சல ரோக நிவாரணி வாணி சாம்பவி சந்திரகலாதரி ராணி அஞ்சனமேனி அலங்கிருத பூரணி அமிர்தஸ்வரூபிணி நித்ய கல்யாணி மஞ்சுளமேரு சிருங்க நிவாசினி மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 வளையொத்த வினை களையொத்த மனம் மருள பறையார் ஒளியொத்த விதால் நிலையற்றெளியேன் முடியத்தகுமோ நிகழம் துகளாக வரம் தருவாய். அலைவற்றசைவற்றனுபூதி பெறும் அடியார் முடிவாழ்வைடூரியமே மலையத்துவஜன் மகளே வருவாய். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 எவரத்தினமும் இசைவாய் லலிதா நவரத்தின மாலை நவின்றிடுவார். அவர் அற்புத சக்தியெல்லாம் அடைவார் சிவரத்தினமாய் திகழ்வார் அவரே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.